ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பகுதிக்கு தாங்க வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தோம்னா, தேனி, மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு முக்கியமான குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய வைகை அணை பகுதிக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வைகை அணை பகுதி தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதிக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த பகுதி வந்து இந்த அணைக்கட்டு காமராஜரினுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட அந்த 3 மாவட்டங்கள் தேனி, மதுரை, ராமநாதபுரம் மற்றும் இன்னும் பிற அந்த வழியில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போகிற வழியில் இருக்கிற மாவட்டங்களுக்கு வந்து முக்கியமான குடிநீர் ஆதாரமாக விளங்குதுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து சித்திரை மாதத்தில் நடைபெறுங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இங்கிருந்து தாங்க, இந்த அணைக்கட்டில் இருந்தாங்க தண்ணீர் வந்து திறந்து விடுவாங்க. இப்போ நம்ம உள்ள அந்த பூங்கா பகுதிக்கு வந்துட்டோங்க. அதாவது வைகை அணையின் பூங்கா பகுதி பார்த்தா ரொம்பவுமே நீட்டாக, அதே மாதிரி சுற்று வட்டாரம் எல்லாமே வந்து பச்சை பசேல்னு இருக்குதுங்க. உள்ளேயே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், அங்கே ஒரு குட்டி தம்பி உட்காந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போது இதற்கு அடுத்ததாக வந்து நம்ம இப்போ அணைப்பகுதியை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு போகிறோங்க. பாருங்கள், ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருக்கிற அசோக மரம். மற்றும் நம்ம போன டைமில் பார்த்திங்கன்னா விசேஷம் எதுவும் இல்லாத டைம் அப்படிங்கிறதுனால வந்து கூட்டம் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் நம்ம அந்த பூங்கா பகுதி வந்து எந்த விதமான ஒரு ரஷ்ஷும் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இவர் தானுங்க ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கிறதா வந்து நம்ம மாப்ஸு. பக்கத்தில் போகிறது நம்மளுடைய சிஸ்டருங்க. பாருங்கள், குட்டி பாப்பாசுகளோட. இந்த பக்கம் வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்கிற பெரியவர் வந்து மாப்ஸோடைய அப்பாருங்க. இப்போ நம்ம வந்து அந்த பூங்கா பகுதி வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டுங்க. இந்த வைகை அணைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கண்கள் கொண்ட மதகு இருக்குதுங்க. வைகை அணைன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்கிறாங்க. இப்போது இந்த ஒரு பகுதியிலேருந்து தாங்க வந்து நம்ம ஒரு ஸ்டெப்ஸு தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்ஸில் இருந்தாங்க வந்து நம்ம மேலே போக முடியும். ஸோ இங்கே எல்லாமே வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹைட்டுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். இங்கேருந்து ஏறி அந்த கூண்டு மாதிரி தெரியக்கூடிய அந்த பகுதியிலிருந்து அடுத்த எட்ஜ் வரைக்கும் வந்து நம்ம உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லைங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேயே வந்து நம்மளை நிறுத்திடுவாங்க. அதாவது பாதுகாப்பு வேலி போட்டிருப்பாங்க.
இருந்தாலும் பவானிசாகர் அணையில் வந்து நம்ம அங்கே மேலேயே போய் சுற்றி பார்க்க முடியாதுங்க. ஆடி 18 அன்னைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு அங்கே அனுமதி. ஆனாலும் நம்ம இந்த அணைக்கட்டு பகுதியில் மேலே வரைக்கும் நம்ம போய் அணைக்கட்டு பகுதியை நம்ம சுற்றி பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த வழியாக தான் வந்து அந்த 7 கண் மதகுலேருந்து தண்ணீர் வந்து திறந்து விடுவாங்க. இப்போ வந்து நீர் மின்சாரத்துக்காகவும் மற்றும் பொதுமக்களினுடைய குடிநீர் தேவைக்காகவும் சிறிதளவு தண்ணீர் வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. பாருங்கள், மேலே இருக்குது. இப்போ இந்த பகுதி தானுங்க நீர் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பகுதி. இப்போ இந்த பகுதியில் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கும் மற்றும் இந்த பகுதியினுடைய மின்சார தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவில் இருக்குதுங்க. பாருங்கள், தண்ணீர் வந்து அப்படியே கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் சுற்றி பார்த்தோம்னா வந்து நல்லா பச்சை பசேல்னு பூங்காவை அதே மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எந்த விதமான குப்பைகளோ தூசு துப்போ அந்த அளவுக்கு வந்து இல்லைங்க. ஒரு தூய்மையான ஒரு பகுதியாக இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த படிக்கட்டு பகுதி வழியாக நடக்கிறக்க ஆரம்பித்து நம்ம இப்போ அணைக்கட்டு பகுதியை நம்ம சுற்றி பார்க்க கிளம்பியாச்சுங்க. படிக்கட்டுகள் எல்லாமே வந்து நேர் செங்குத்தாக இல்லாமல் கிட்டத்தட்ட யாராக இருந்தாலும் ஒரு நடந்து போகக்கூடிய அளவில் தாங்க இருக்குது. பாருங்கள், 7 கண்கள் கொண்ட அந்த மதகு பகுதி கிட்டவே இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. நம்ம போன அந்த டைமில் பார்த்திங்கன்னா வெயில் டைமுங்க, நீர் வரத்து அந்த அளவுக்கு இல்லை. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய அந்த ஆற்று நீர் வந்து சிறு சிறு ஓடைகளாக வந்து ஒரு சிறு சிறு ஆறுகளாக வந்து இந்த அணைக்கு வருங்க. அணைக்கு வந்து இங்கேருந்து தண்ணீர் சேகரிக்கப்பட்டு இங்கேருந்து மற்ற பகுதிகளுக்கு வந்து நீர் திறப்பதன் மூலிமா வந்து தண்ணீர் எல்லா பகுதிக்கும் போகுங்க. நம்ம இப்போ ஷார்ட் ரூட் வழியாக இந்த பக்கம் வந்தாச்சுங்க. இனி இங்கேருந்து வந்து நம்ம ஸ்டெப்ஸ் மூலிமா நம்ம பயணிக்க இருக்கிறோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருங்கல்லால் கட்டி எழுப்பியிருக்கிறாங்க அணைக்கட்டை. பார்த்தா அந்த அளவுக்கு ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. இந்த அணைக்கட்டு காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டுச்சுங்க. காமராஜரினுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட முக்கியமான அணைகளில் இந்த அணையும் ஒன்றுங்க. பாருங்கள், சிஸ்டர் வந்து அந்த குட்டி பாப்பாவை, சின்ன பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு வராங்க, கிருத்திகாசினியை. அடுத்து வந்து மாப்ஸு தோள் உட்கார வச்சிருக்கிறது பெரிய பாப்பாங்க கார்னிகா. பக்கத்துலேயே வந்து மாப்ஸ் அவரோட அப்பார் வந்து ஐயா பெரியவர் வந்துட்டுருக்கிறாருங்க.
இப்போது இங்கேருந்து வந்து நம்மளுக்கு அந்த கொஞ்சமாக தண்ணி போகக்கூடிய காட்சி வந்து ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. அணைக்கட்டிலேருந்து தண்ணீர் திறந்து விட்டாங்கன்னா அந்த பகுதி ஃபுல்லாக போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மலை பகுதிகள் எல்லாமே வந்து சிறப்பாக காட்சி அளிக்குதுங்க. ஆனால் பவானி சாகர் அணைக்கு நம்ம போனோம்னா வந்து இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு கீழேயே வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து வந்து நம்ம மேலே போக முடியாது. இருந்தாலும் இங்கே அந்த இதெல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணலைங்க. நம்ம மேலே அணைக்கட்டு பகுதியினுடைய மேல் பகுதி வரைக்கும் நம்ம போய் நம்ம சுற்றி பார்க்கலாங்க. இப்போ மாப்ஸ் மற்றும் சிஸ்டரோடு சேர்ந்து இப்போ நம்ம அந்த அணைக்கட்டு பகுதியினுடைய மேல் பகுதிக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோங்க. நம்ம போய்கிட்டு இருக்கிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மேலே சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கீழே இறங்கி போகிறாங்க. நம்ம இப்போது மேலே சுற்றி பார்க்குறக்கு நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. மாப்ஸ் அவருடைய அப்பார் வந்து நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழேயே உட்காந்துட்டாருங்க. நம்ம மட்டும் இப்போ மேலே போய் சுற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம போன அந்த டைமில் வந்து அது சுற்றுலா, அதாவது ஒரு ஹாலிடேவெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம போனோம், ஒரு வேறு ஒரு வேலையை போனோம், அங்கேயே சுற்றி பார்க்குறக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்தீங்களா, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி வந்து அந்த கூண்டு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த மதகு பகுதி மற்றும் அணைக்கட்டு பகுதியில் வந்து பாதுகாப்பு வேலி போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே அலௌட் இருக்குதுங்க, பார்க்கலாம். பாருங்கள், அந்த கொடைக்கானல் மலை மற்றும் மற்ற சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளின் அழகிய காட்சியோடு கூடிய அந்த நம்ம இந்த நீர்த்தேக்க பகுதியை வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பார்க்கவே வந்து ரொம்பவுமே ஒரு ரம்மியமாக காட்சி அளிக்குதுங்க. நம்ம லைஃப்பில் வந்து கிட்டத்தட்ட பல்வேறு விதங்களில் நம்ம பல சிக்கல்களில் சிக்குவதுண்டு. குறிப்பாக வந்து கடன் பிரச்சனை, மற்ற வாழ்க்கை சூழ்நிலையில் வந்து வேலை நிரந்தர வேலை வேணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, அதே மாதிரி வந்து அந்த வேலைக்கேற்ற வருமானம் கரெக்டாக வரணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மற்றும் பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கால்வாசி வந்து நம்ம தான் காரணம். இதை நம் மனம் வந்து உணர மறுக்கும். ஆனாலும் அதுதான் உண்மை. ஒரு கால்வாசி வந்து சூழ்நிலைகள் காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளே தீர்க்கிறதுக்கு வழி செஞ்சுக்கணும். அப்படி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய அந்த மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய டைமில் வந்து நம்ம அப்படியே இங்கே வந்து அந்த பகுதியில் எல்லாமே வந்து சுற்றி பார்த்து நம்மளுடைய மனசை வந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து காக்கா குருவி கூட வந்து எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் அவர்களுக்குரிய அந்த உணவை மட்டும் தேடிக்கிட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் பொழுது நம்ம தேவையில்லாமல் வந்து எதையும் போட்டு அலட்டிக்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், இப்போ இந்த கல்லில் வந்து BM 926 55 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது 1955ஆம் ஆண்டு கட்டப்பட்ட அணைன்னு நினைக்கிறேங்க.
பாருங்கள், குட்டி பாப்பா நிற்கவே மாட்டேங்குது. போய் சுற்றி பார்க்கணும் சுற்றி பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அக்காவையும் கூப்பிடுது. நம்மளை விட இந்த குட்டி பாப்பாஸ் வந்து அணைக்கட்டு பகுதியை சுற்றி பார்க்குறதுல அவங்க அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க. நம்மளுடைய பயணம் இனிதே நிறைவுற்றதுங்க. அனைவருக்கும் நன்றிகள்.